அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் ஆடி மாதத்துல நிறைய பேருக்கு வீடு குடி போகலாமா, வாடகை வீடு மாற்றலாமா அப்படின்ற சந்தேகம் இருக்கும். அதற்கான ஒரு பதில தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பொதுவாக எந்த மாதத்துல வீடு கிரக பிரவேசமோ இல்லைன்னா வாடகை வீடு மாற்றவோ கூடாது அப்படின்னா ஆனி மாதத்துல வீடு குடி போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஆனி மாதத்துலதான் மகாபலி சக்கரவர்த்தி தனது ராஜ்யம் முழுவதையும் இழந்தாராம். ஆடி மாதத்துல, அதாவது இந்த ஆடி மாதத்துல வீடு குடி போக கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதத்துல ராவணன் தனது கோட்டையை இழந்தாராம். புரட்டாசி மாதத்துல வீடு குடி போக கூடாது. ஏன்னா இந்த மாதத்துலதான் இரணியன் தனது அரண்மனையிலேயே நரசிம்ம மூர்த்தியினால் சம்ஹாரம் செய்யப்பட்டிருக்காரு. மார்கழி மாதத்துல வீடு குடி போக கூடாது. ஏன்னா இந்த மாதத்துல துரியோதனன் தனது ராஜ்யத்தையே இழந்திருக்காரு. மாசி மாதத்துல வீடு குடி போக கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதத்துலதான் சிவபிரான் ஆலகால விஷம் அருந்தி மயக்கமுற்றாராம். பங்குனி மாதத்துல வீடு குடி போக கூடாது. ஏன்னா இந்த மாதம் தான் சிவன் மன்மதனை எரித்த மாதம். ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி, மாசி மற்றும் பங்குனி இந்த 6 மாதங்கள்ல நீங்க வீடு கட்ட தொடங்குறதோ, புது வீட்டுக்கு குடி போகிறது போன்ற சுபகாரியங்கள் செய்கிறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அஸ்வினி, ரோஹிணி, மிருகசீரிடம், புனர்பூஷம், பூஷம், மகம், உத்திராடம், உத்திரட்டாதி, அஸ்வதம், சுவாதி, அனுஷம், மூலம், திருவோணம், அவிட்டம், சதயம், ரேவதி போன்ற நட்சத்திரங்கள் வீடு கிரக பிரவேசம் செய்வதற்கு சிறந்தவைன்னு சொல்றாங்க. சரி, இப்போ நீங்க வீடு கிரக பிரவேசம் பண்றதுக்கோ இல்லைன்னா வாடகை வீடு மாற்றி போறதுக்கோ சிறந்த மாதம் எதுன்னு கேட்டீங்கன்னா சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை. வீடு கிரக பிரவேசம் பண்றீங்க, வாடகை வீடு போய் பால் காய்ச்சறீங்க அப்படின்னா அது என்ன நாள்ல காய்ச்சலாம், கிரக பிரவேசம் செய்யலாம் அப்படின்னா திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை இந்த 4 தினங்கள்ல நீங்க வீடு கிரக பிரவேசம் பண்றதா இருந்தாலும் சரி, வாடகை வீடு போய் பால் காய்ச்சறதா இருந்தாலும் சரி, நீங்க இந்த நாள்ல பண்ணலாம். என்ன சொந்தங்களே, இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு ஆன்மீக தகவல்கள் எதுவும் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோல பதிவு பண்ணலாம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.